ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் ராக ஸ்வரூப பாசாட்யா என்ற 8வது திருநாமத்தின் பொருளை இப்பொழுது காணலாம். ஆசையின் வடிவான பாசத்தை உடையவள். பாசம் என்னும் ஆயுதம் ஆசையை உணர்த்துவது. அம்பிகை தனது இடது பின்கையில் பாசத்தை தாங்கி நிற்கிறாள். பாசாயுதம் கயிறு போன்றது. அதன் இரண்டு முனைகளையும் அம்பிகை தனது கையில் பிடித்திருக்கிறாள். ஆசை அம்பிகைக்கு அடங்கி இருக்கிறது என்பது இதனால் உணர்த்தப்படுகிறது. பற்றுக பற்றற்றான் பற்றினை என்றபடி அம்பிகையிடம் பற்றும் அவள் திருவடியில் ஆசையும் வைத்தால் மற்ற பற்றுகளும் ஆசைகளும் அறுபடும் என்பதை நமக்கு உணர்த்தவே அம்பிகை பாசாயுதத்தை தாங்குகிறாள். நன்றி.